நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் ஆகியோரிடையே கருத்து மோதல்கள் இருந்து வருகிறது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில், எனக்கு எதிராக ஆதாரம் இல்லாத அவதூறு கருத்துக்களை பொதுவெளியில் சீமான் தொடர்ந்து பேசி வருகிறார் என்றும், எனவே ஆதாரமற்ற கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது என்று சீமானுக்கு தடை விதிக்க வேண்டுமென்றும், ரெண்டு கோடியே பத்து லட்சம் மான நஷ்ட ஈடு வழங்க சீமானுக்கு உத்தரவிட வேண்டுமென்றும் கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி திரு கே குமரேஷ் பாபு முன்பு விசாரணைக்கு வந்தது. மனுவை விசாரித்த நீதிபதி ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமாருக்கு எதிராக பேச சீமானுக்கு இடைக்கால தடை விதித்தார். மனுவிற்கு பதிலளிக்கும்படி சீமானுக்கு உத்தரவிட்டு விசாரணையை அடுத்த வாரத்துக்கு தள்ளி வைத்தார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.